U B பதினொன்று. அமைவிடம் முதல் மார்பு முள்ளெலும்பின் கீழ்மட்டத்திலிருந்து ஒன்று புள்ளி ஐந்து சுன் வெளிப்பக்கவாட்டில் இப்புள்ளி அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை எலும்பு மற்றும் குருத்தெலும்பிற்கான திசு ஆதிக்க புள்ளி. ஊசியிடல் முறை ஜீரோ புள்ளி ஐந்து சுன் சாய்வாக மேல் நோக்கி. நோய்க்குறிகள் தோள்பட்டை வலி, மூட்டுகளில் தோன்றும் கீழ்வாதம், இருமல், காய்ச்சல், தலைவலி. யூபி பன்னிரண்டு. அமைவிடம் இரண்டாவது மார்பு முள்ளெலும்பின் கீழ்மட்டத்திலிருந்து ஒன்று புள்ளி ஐந்து சுன் வெளிப்பக்கவாட்டில் இப்புள்ளி அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை லோக்கல் பாயிண்ட். ஊசியிடல் முறை ஜீரோ புள்ளி ஐந்து சுன் சாய்வாக. நோய்க்குறிகள் அதீத சளி, இருமல், காய்ச்சல், தலைவலி, கழுத்து பிடிப்பு. யூபி பதிமூன்று. அமைவிடம் மூன்றாவது மார்பு முள்ளெலும்பின் கீழ்ப்புறச் சரிவில் பின்புற மையக்கோட்டிலிருந்து ஒன்று புள்ளி ஐந்து சுன் வெளிப்பக்கவாட்டில் இப்புள்ளி அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை நுரையீரலுக்கான பின்புற எச்சரிக்கை புள்ளி. ஊசியிடல் முறை ஜீரோ புள்ளி மூன்று சுன் சாய்வாக கீழ் நோக்கி. நோய்க்குறிகள் சளியுடன் இரத்தம் வெளியேறுதல், நுரையீரல் கோளாறுகள், தோல் கோளாறுகள், நண்பகல் காய்ச்சல், இரவு வியர்வை. யூபி பதினான்கு. அமைவிடம் நான்காவது மார்பு முள்ளெலும்பின் கீழ்ப்புறச் சரி சரிவில் பின்புற மையக்கோட்டிலிருந்து ஒன்று புள்ளி ஐந்து சுன் வெளிப்பக்கவாட்டில் இப்புள்ளி அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை இருதய மேலுறைக்கான பின்புற எச்சரிக்கை புள்ளி. ஊசியிடல் முறை ஒரு சுன் சாய்வாக கீழ்நோக்கி. நோய்க்குறிகள் இருதய கோளாறுகள், மூளை கோளாறுகள். யூபி பதினைந்து. அமைவிடம் ஐந்தாவது மார்பு முள்ளெலும்பின் கீழ்ப்புறச் சரிவில் பின்புற மையக்கோட்டிலிருந்து ஒன்று புள்ளி ஐந்து சுன் வெளிப்பக்கவாட்டில் இப்புள்ளி அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை இருதயத்திற்கான பின்புற எச்சரிக்கை புள்ளி. ஊசியிடல் முறை ஜீரோ புள்ளி ஐந்து சுன் சாய்வாக கீழ்நோக்கி. நோய்க்குறிகள் இருதய கோளாறுகள், பேச்சு கோளாறுகள், மூளை கோளாறுகள், நரம்பு தளர்ச்சி, வெறிப்பிதற்றல் நோய், வலிப்பு நோய், மனச்சிதைவு நோய், தூக்கமின்மை, பரபரப்பு, போதைக்கு அடிமை, சளியுடன் இரத்தம் வெளியேறுதல், அதீத பயம்.
யூபி பதினாறு. அமைவிடம் ஆறாவது மார்பு முள்ளெலும்பின் கீழ்ப்புறச் சரிவில் பின்புற மையக்கோட்டிலிருந்து ஒன்று புள்ளி ஐந்து சுன் வெளிப்பக்க வாட்டில் இப்புள்ளி அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை லோக்கல் பாயிண்ட். ஊசியிடல் முறை ஜீரோ புள்ளி ஐந்து சுன் சாய்வாக கீழ் நோக்கி. நோய்க்குறிகள் வாந்தி, இருமல், மூச்சிரைப்பு நோய். யூபி பதினேழு. அமைவிடம் ஏழாவது மார்பு முள்ளெலும்பின் கீழ்ப்புறச் சரிவில் பின்புற மையக்கோட்டிலிருந்து ஒன்று புள்ளி ஐந்து சுன் வெளிப்பக்கவாட்டில் இப்புள்ளி அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை இரத்தத்திற்கான திசு ஆதிக்க புள்ளி, உதரவிதானத்திற்கான பின்புற எச்சரிக்கை புள்ளி. ஊசியிடல் முறை ஜீரோ புள்ளி ஐந்து சுன் சாய்வாக கீழ்நோக்கி. நோய்க்குறிகள் இருமல், உதரவிதானத்தில் ஏற்படக்கூடிய வாதம், விக்கல், உணவில் நாட்டமின்மை, இரத்தம் உறைதல், இரத்த சோகை, இரத்த புற்றுநோய், நாட்பட்ட உதிரப்போக்கு குறைபாடு, நண்பகல் காய்ச்சல், சளியுடன் இரத்தம் வெளியேறுதல். யூபி பதினெட்டு. அமைவிடம் ஒன்பதாவது மார்பு முள்ளெலும்பின் கீழ்ப்புறச் சரிவில் பின்புற மையக்கோட்டிலிருந்து ஒன்று புள்ளி ஐந்து சுன் வெளிப்பக்கவாட்டில் இப்புள்ளி அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை கல்லீரலிற்கான பின்புற எச்சரிக்கை புள்ளி. ஊசியிடல் முறை ஜீரோ புள்ளி மூன்று சுன் சாய்வாக கீழ்நோக்கி. நோய்க்குறிகள் வலிப்பு நோய், மஞ்சள் காமாலை, கண் கோளாறுகள், தசை நாண்களில் ஏற்படும் கோளாறுகள், நுரையீரல் காசநோய், மனக்குழப்பம், மூக்கில் இரத்தம் வடிதல், விலாப்பகுதியில் வலி. யூபி பத்தொன்பது. அமைவிடம் பத்தாவது மார்பு முள்ளெலும்பின் கீழ்ப்புறச் சரிவில் பின்புற மையக்கோட்டிலிருந்து ஒன்று புள்ளி ஐந்து சுன் வெளிப்பக்க வாட்டில் இப்புள்ளி அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை பித்தப்பைக்கான பின்புற எச்சரிக்கை புள்ளி. ஊசியிடல் முறை ஜீரோ புள்ளி ஐந்து சுன் சாய்வாக கீழ் நோக்கி. நோய்க்குறிகள் மஞ்சள் காமாலை, நுரையீரல் காசநோய், நெஞ்சுவலி, உடல் இறுக்கம், கடுமையான தலைவலி, கல்லீரல் கோளாறுகள், தசை மற்றும் தசைநாண் கோளாறுகள், நாக்கில் கசப்பு சுவை உணர்தல், நண்பகல் காய்ச்சல். யூபி இருபது. அமைவிடம் பதினோராவது மார்பு முள்ளெலும்பின் கீழ்ப்புறச் சரிவில் பின்புற மையக்கோட்டிலிருந்து ஒன்று புள்ளி ஐந்து சுன் வெளிப்பக்கவாட்டில் இப்புள்ளி அமைந்துள்ளது.
சிறப்புத்தன்மை மண்ணீரலுக்கான பின்புற எச்சரிக்கை புள்ளி. ஊசியிடல் முறை ஜீரோ புள்ளி ஐந்து சுன் சாய்வாக கீழ்நோக்கி. நோய்க்குறிகள் தண்டுவட பிதுக்கம், தண்டுவட தட்டு பிதுக்கம், டிஸ்க் ப்ரொலாப்ஸ், வாந்தி, இரத்த மலம், வீக்கம், மூச்சுவிட இயலாமை, மாதவிடாய் கோளாறுகள், இரைப்பை மற்றும் குடற்கோளாறுகள், இரத்தத்தில் ஏற்படும் கோளாறுகள், மஞ்சள் காமாலை. யூரினரி பிளாடர் மெரிடியனின் சிறப்புகளில் முக்கியமானது ஒன்று பின்புற எச்சரிக்கை புள்ளிகள் அனைத்துமே இந்த சிறுநீர் பைக்கான சக்தி ஓட்ட பாதையில்தான் அமைந்துள்ளன. அவற்றை பார்க்கலாம். அதாவது பேக் ஷூ பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பின்புற எச்சரிக்கை புள்ளிகள் அனைத்துமே உங்களுக்கு யூபி மெரிடியனில் தான் அமைஞ்சிருக்கு. அவை என்னென்னு பார்க்கலாம். யூபி பதிமூன்று நுரையீரலுக்கான பின்புற எச்சரிக்கை புள்ளி. யூபி பதினான்கு இருதய மேலுறைக்கான பின்புற எச்சரிக்கை புள்ளி. யூபி பதினைந்து இருதயத்திற்கான பின்புற எச்சரிக்கை புள்ளி. யூபி பதினேழு உதரவிதாரம் அதாவது டயஃப்ரம் அப்படிங்கிறதுக்கான பின்புற எச்சரிக்கை புள்ளி. யூபி பதினெட்டு கல்லீரலுக்கான பின்புற எச்சரிக்கை புள்ளி. யூபி பத்தொன்பது பித்தப்பைக்கான பின்புற எச்சரிக்கை புள்ளி. யூபி இருபது மண்ணீரலுக்கான பின்புற எச்சரிக்கை புள்ளி. யூபி இருபத்து ஒன்று இரைப்பைக்கான பின்புற எச்சரிக்கை புள்ளி. யூபி இருபத்தி இரண்டு மூவெப்ப மண்டலம் அதாவது ட்ரிபிள் வார்மர் எனப்படும் உறுப்புக்கான பின்புற எச்சரிக்கை புள்ளி. யூபி இருபத்து மூன்று சிறுநீரகத்திற்கான பின்புற எச்சரிக்கை புள்ளி. யூபி இருபத்தி ஐந்து பெருங்குடலுக்கான பின்புற எச்சரிக்கை புள்ளி. யூபி இருபத்து ஏழு சிறுகுடலிற்கான பின்புற எச்சரிக்கை புள்ளி. யூபி இருபத்தி எட்டு சிறுநீர்ப்பைக்கான பின்புற எச்சரிக்கை புள்ளி.